கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தின் பிந்தின பகுதியை நாம் வாசிக்கிற போது வேதம் இப்படி சொல்லுகிறது: சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள் என்கிற வேத வசனத்தை நாம் வாசிக்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜெபம் தேவ மனிதருடைய வாழ்க்கையில அசாத்தியமான காரியத்தை, அற்புதமான காரியங்களை செய்திருக்கிறது. இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டாவது அதிகாரம் அது முடிகிறதற்குள்ளாக இந்த ஜெபத்தினுடைய விளைவை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபத்திற்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். உபத்திரவங்களும் நெருக்கங்களும் பாடுகளும் எந்த அளவுக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருகிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய ஜெபத்தை அதிகரிக்கிற போது கர்த்தருடைய கிரியைகளை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு அநேக மனிதருடைய வாழ்க்கையிலே ஆவியானவர் கிரியை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். சில அற்புதங்களையும் விடுதலைகளையும் ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற அளவு நம்முடைய முழங்கால்கள் தேவ சமூகத்தில் முடங்காமல் இருக்கிறதுனால நம்முடைய அற்புதங்கள் தாமதிக்கிறது. தேவனோ அநேக வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் தந்து நம்மை தைரியப்படுத்துகிறார், நம்மை தேற்றுகிறார். ஜெபத்திலே உறுதியாக தரித்திருந்து கர்த்தரிடத்திலிருந்து அற்புதத்தையும் அதிசயத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அநேக அற்புதங்களை தம்முடைய அப்போஸ்தலர்களை கொண்டு ஆண்டவர் செய்தார். அதிலும் குறிப்பாக இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கிற சம்பவம் சபையில் உள்ள விசுவாசிகளுடைய ஜெபத்தின் மூலமாக நடக்கிறது. இந்த பனிரெண்டாவது அதிகாரத்தினுடைய துவக்கத்திலிருந்து நீங்கள் பார்ப்பீர்களானால் வேதம் எப்படி சொல்லுகிறது: அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. மூணாவது வசனம், அது யூதருக்கு பிரியமாயிருக்கிறதென்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே இந்த ஏரோது பேதுருவையும் கூட அவன் பிடித்து சிறைச்சாலையிலே அவன் காவலில் வைத்திருக்கிறான். இந்த ஏற்ற நாளிலே இந்த தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிற போது சபையார் இந்த பேதுருவுக்காக ஊக்கத்தோடே கூட அவர்கள் ஜெபம் பண்ணுகிறார்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தேசத்திலே உபத்திரவம் தொடங்கின போது சில ராஜாக்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி செயல்பட்ட போது, சபைகளுக்கு விரோதமான உபத்திரவங்கள் வந்தபோது, தேவ மனிதர்கள், கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்கிற தேவ பிள்ளைகள் நடுவிலே கலக்கங்களும் வேதனைகளும் உபத்திரவங்களும் வந்தபோது சபையார் விழித்து கொண்டு அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள்.
இன்றைய காலகட்டத்திலும் உபத்திரவங்கள் ஆங்காங்கே பெருகி கொண்டிருக்கிறது. சபைக்கு விரோதமான அநேக செயல்பாடுகள் தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய ஊழியக்காரர்கள், நல்ல விசுவாச குடும்பங்கள் அநேகம் இந்த நாட்களிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பல விதத்திலும் தேவ ஜனங்களுக்கு விரோதமான ஆலோசனைகளும் சதிகளும் செயல் திட்டங்களும் அநேகம் நடந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தேவ பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருடைய ஜெபமும் விலையேற பெற்றது. ஒருவேளை இந்த விசுவாசிகளை குறித்து சிந்திக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்மை சார்ந்தவர்களுக்காக, நம்முடைய ஊழியக்காரர்களுக்காக, தேசத்தில் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜெபிப்போமானால் நிச்சயமாய் ஆண்டவராகிய தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு பெரிய காரியத்தை செய்வார். இந்த சபையாருடைய வேண்டுதல் எப்படிப்பட்டதாக இருந்தது? இந்த சபையாருடைய ஜெபத்தினுடைய விளைவு என்ன? இவர்கள் எப்படி தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாக இருந்தார்கள்? ஒரு சில காரியங்களை இந்த நாளில நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சபையாருடைய ஜெபம் ரொம்ப முக்கியமானது. முதலாவது இந்த சபையாருடைய ஜெபத்துல நம்ம பார்க்கிற காரியம் என்னவென்றால், இவர்கள் சுயநலமற்றவர்களாக ஜெபிக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான காரியம். இங்கே சபையார் அதிக ஊக்கத்தோட கூட ஜெபம் பண்ணினார்கள் என்பதாக வேதம் சொல்லியிருக்கிறதே. இந்த சபையார் எல்லா விதத்திலும் நிறைவானவர்கள் தானா? இவர்களுக்கு தேவைகள் இல்லையா? இவர்களுக்கு பிரச்சனை இல்லையா? இவர்களுடைய குடும்பத்தில் போராட்டங்கள் இல்லையா? இந்த சபையாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை உண்டு. இந்த சபையாருடைய வாழ்க்கையிலும் அநேக தேவைகள் உண்டு. இவர்களும் பல நெருக்கடிகளின் நடுவிலே வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் தான். ஆனாலும் அந்த காலத்தினுடைய அருமையை அவர்கள் உணர்ந்து, இந்த காலத்தில் இந்த அப்போஸ்தலர்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு எங்களுடைய ஜெபம் அவசியப்படுகிறது என்பதை அவர்கள் அறிந்து கொண்ட போது அவர்கள் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாக மாறிவிட்டார்கள். சுயநலமற்றவர்களாக தங்களுடைய தேவைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு, தங்களுடைய பிரச்சனைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு, இப்பொழுது தேசத்திற்கு மிக முக்கியமான ஒரு தேவை, அந்த நாட்களிலே வாழ்ந்த அப்போஸ்தலர்களில் பேதுரு மிகவும் முக்கியமானவர். அப்போ இப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு என்னுடைய ஜெபம் அவசியம் என்பதை அவர்கள் உணர்ந்து சுயநலத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து தங்களுடைய தேவைகளுக்காக, தங்களுடைய காரியங்களுக்காக பிரயாசப்படுகிறதை ஒதுக்கி வைத்துவிட்டு தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு இவர்கள் ஜெபித்தார்கள். இந்த ஜெபத்தினுடைய பலனாக பெரிய ஒரு விடுதலை வந்தது. அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபத்தை குறித்து சிந்திக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சில காரியங்களை சிந்திக்க வேண்டும். இந்த சபையார் இவ்வளவு ஊக்கத்தோடே உற்சாகமாய் அவர்கள் ஜெபிப்பதற்கு காரணம் என்னவென்றால், அவர்களுக்குள்ள சுயநலமே இல்லை.
நான் மாத்திரம் வாழ்ந்தால் போதும், அல்லது என்னுடைய குடும்பம் மாத்திரம் வாழ்ந்தால் போதும், நான் பாதுகாப்பாக இருக்கிறேனா அது போதும், என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறதா அது போதும், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோமா அது போதும், இந்த பேதுரு போனால் இன்னொரு ஊழியக்காரர் வருவார்கள், அல்லது இந்த அப்போஸ்தலர்கள் போனால் இன்னொரு அப்போஸ்தலர் வருவார்கள், யாரோ நமக்காக வருவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, உபதேசம் பண்ணுவாங்க, அவங்க கடமைகளையும் ஊழியத்தையும் செய்வாங்க, இந்த ஊழியக்காரங்களெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று அவர்கள் அமைதியாக இருக்கவில்லை. அவர்களோ இந்த தேவ மனிதனுக்காக அவர்கள் உத்தரவாதத்தோடு கூட ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். பாருங்க, இந்த தன்னலமற்ற ஒரு சுயநலமற்ற ஜெபம் தான் அந்த பேதுருவினுடைய வாழ்க்கையில மரணத்துக்காக குறிக்கப்பட்ட, மரணத்துக்காக நியமிக்கப்பட்ட இந்த பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து அதிசயமாக விடுவித்து கொண்டு வந்தது. நீங்கள் சுயநலமற்றவர்களாக தன்னலமற்றவர்களாக நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிப்பீர்களானால் அந்த ஜெபம் தேவனுடைய பார்வையிலே விலையேறப்பெற்ற ஜெபமாக இருக்கும். நாம் நம்முடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறது இயல்பு தான். எல்லா மனிதனுக்கும் பிரச்சனை உண்டு, எல்லா மனிதனுக்கும் போராட்டம் உண்டு. அவர்கள் தங்களுடைய தேவைகளுக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார்கள். அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான காரியம் அல்ல. ஆனால் ஆண்டவரை ஆச்சரியப்படுத்துகிற அல்லது தேவனுக்கு பிரியமான ஒரு ஜெபம் என்று சொல்லுகிற போது தங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும், தங்களுக்கு பல போராட்டங்கள் இருந்தாலும் அவைகளை ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற போது நிச்சயமாக அந்த ஜெபத்தில் ஆண்டவர் அதிகமாய் சந்தோஷப்படுகிறார். அப்படிப்பட்டவர்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் உடனே அதிசயங்களை செய்கிறார். இந்த சபையாருக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும். நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாக நாங்கள் கூடி நாங்கள் ஏக சிந்தையோடு நாங்கள் ஜெபம் பண்ணினோம், எங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு இந்த பேதுருவை விடுதலையாக்கி இருக்கிறார் என்று அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஒருவேளை பேதுருவை அழைத்து சிறைச்சாலையில் இருக்கிற போது, பேதுருவே உம்முடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு அவர் கேட்டிருந்தா, நான் நன்றாக படுத்து நித்திரை செய்து கொண்டிருந்தேன், நான் தூங்கி கொண்டிருந்தேன், ஒரு தேவதூதன் வந்து என்னை விழாவிலே தட்டி எழுப்பி உன் வஸ்திரத்தை போட்டுக்கொள் என்று சொல்லி அந்த தேவதூதன் சொன்னதாக நான் பார்த்தேன். எழுந்து தேவதூதனுக்கு பின்பாக நான் வந்தேன். பார்த்தால் இந்த யூத ஜனங்களுடைய எண்ணங்களுக்கும் இந்த ஏரோதுவினுடைய கைக்கும் ஆண்டவர் என்னை தப்புவித்து என்னை வெளியே கொண்டு வந்தார் என்று தான் பேதுரு சொல்லியிருக்க முடியும். நான் சிறைச்சாலையிலே முழங்கால் படியிட்டு ஜெபித்தேன் என்று பேதுரு சொல்லியிருக்க முடியாது. அப்போ மற்ற ஜனங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கும், கண்டிப்பாக மற்ற ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்தியிருப்பாங்க, எங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுதான் இந்த பேதுருவை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அப்போ சுயநலமற்ற ஒரு ஜெபம், தன்னலமற்ற ஒரு ஜெபம், மற்றவங்களுக்காக செய்கிற ஒரு ஜெபம் நிச்சயமாகவே தேவனுக்கு பிரியமான ஒரு ஜெபம். அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதத்தை செய்கிற தேவனாக இருக்கிறார். இந்த சபையாருக்கும் அநேக தேவைகள் இருந்தது. அவைகளின் நடுவிலும் அந்த பேதுருவுக்காக அவர்கள் சுயநலமற்றவர்களாக தன்னலமற்றவர்களாக ஜெபித்தார்களே, இந்த ஜெபத்தை கேட்டுதான் சிறைச்சாலையிலே நித்திரை பண்ணி கொண்டிருந்த பேதுருவை கூட ஆண்டவர் தட்டி எழுப்பி விடுதலையாக்குகிறார். இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் சிலர் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களா? பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தது போல சில மனிதருடைய வாழ்க்கை இந்த சிறைச்சாலையின் அனுபவத்திற்குள்ளாக இருக்கிறது போல கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். சிலருடைய வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம். சிலர் தங்களுடைய வாழ்க்கையிலே வேதனையோடு வாழ்க்கையிலே வெறுப்படைந்து இனி நான் வாழ்கிறதை விட மரித்து போனால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிற நிலைமையில அநேக மனிதருடைய வாழ்க்கை துக்கத்தினாலும் சஞ்சலத்தினாலும் வேதனையினாலும் நிறைந்ததாக இருக்கலாம். அப்படிப்பட்ட மனிதர்கள் உங்கள் குடும்பத்தில் இருப்பார்களானால், உங்கள் உறவினருடைய வட்டாரத்தில் இருப்பார்களானால், உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இருப்பார்களானால், அப்படிப்பட்டவர்களுக்காக நீங்கள் தேவ சமூகத்திலே ஜெபிப்பீர்களானால் உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த மனிதருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய விடுதலையும் சமாதானத்தையும் ஆண்டவர் தருவார். மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்கிற போது தேவன் நம்மை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறார். இரண்டாவதாக இவர்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நாம் பார்ப்போமானால், இவர்கள் அதிக ஊக்கத்தோடு கூட ஜெபிக்கிறவர்களாக இருந்தார்கள். முதலாவது தங்களுடைய சுயநலத்தை வெறுத்து தங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்கிற அந்த பகுதியை ஒதுக்கி வைத்துவிட்டு இப்பொழுது மிகவும் முக்கியமான ஒரு தேவை என்ன, இந்த அப்போஸ்தலன் விடுதலையாக்கப்பட வேண்டும், தேவ மனிதன் வெளியே கொண்டு வரப்பட வேண்டும். அதற்காகவே அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறாங்க. அந்த தேவையை உணர்ந்து இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் என்ன ஜெபம் முக்கியம் என்பதை அறிந்து ஜெபித்தார்களோ அதற்கு ஏற்ற பிரதிபலனை ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுடைய வீட்டில் உள்ளவர்கள் ஏதோ சூழ்நிலையினாலே கட்டப்பட்டிருக்கலாம். அவர்களால் ஜெபிக்க முடியாவிட்டாலும், அவர்கள் ஜெபிப்பதற்கு உற்சாகப்படாவிட்டாலும், அவர்கள் ஜெபிப்பதற்கு ஏவப்படாவிட்டாலும், தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்குள்ள ஒரு உணர்வை ஆண்டவர் தருவாரானால் நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய ஜெபம் கட்டப்பட்டவர்களை நிச்சயமாய் விடுதலையாக்கும். அன்றைக்கு பேதுருவுக்கு அற்புதத்தை செய்த அதே ஆண்டவர் தேவ பிள்ளைகளாகிய உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களை சார்ந்தவர்களுக்கு விடுதலையை தருவார். இரண்டாவதாக அதிக ஊக்கத்தோட கூட அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறாங்க பாருங்க. சாதாரணமாக ஜெபிக்கலை, அந்த காலத்தினுடைய கட்டாயத்தை உணர்ந்து ஆங்காங்கே உபத்திரங்கள் வந்து கொண்டிருக்கிறதே, தேவ பிள்ளைகள் நெருக்கப்படுகிறார்களே, தேவ பிள்ளைகள் அடிக்கப்படுகிறார்கள், காயப்படுத்தப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், இதை அறிந்து அந்த காலத்தின் கட்டாயத்தை உணர்ந்து அதிக ஊக்கத்தோடு கூட ஜெபிக்கிறாங்க. இந்த காலமும் கொடுமையான காலம்தான். பல நெருக்கங்களையும் பாடுகளையும் தேவ பிள்ளைகளும் சபைகளும் சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு காலமாக இருக்கிறது. இந்த காலத்திலே கர்த்தரை அறிந்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் அதிக ஊக்கத்தோடு கூட நாம் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் இந்த தேசத்தினுடைய நிலைமையை நம்முடைய ஜெபம் மாற்றி அமைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஒருவேளை பேதுரு அப்போஸ்தலனை எல்லா தேவ மனிதர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைய காலகட்டத்தில் வாழ்கிற எல்லா ஊழியக்காரர்களையும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். சில ஊழியக்காரர்கள் அல்லது சில மனிதர்கள் சில தேவ பிள்ளைகள் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் அதற்கு ஏற்ற கிரியைகள் அவர்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். சில தேவ மனிதருடைய வாழ்க்கையில் இருக்கிற குற்றச்சாட்டுகள் அல்லது நிரூபிக்கப்பட்டிருக்கிற சில குற்றச்சாட்டுகள், இப்படிப்பட்ட பல காரியங்களினாலே ஊழியக்காரர்கள் என்றாலே எனக்கு வெறுப்பு, எனக்கு பிடிக்காது என்று சொல்லுகிற நிலைமையில கூட நீங்க இருக்கலாம். ஆனால் இந்த காலத்தின் கட்டாயத்தை நீங்கள் உணர்ந்து தேவனால் அழைக்கப்பட்ட தேவ ஊழியக்காரர்களுக்காக நீங்கள் பொறுப்போடு கவனத்தோடு கூட ஊக்கத்தோடு கூட ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் உங்கள் நிமித்தம் அந்த ஊழியக்காரருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இரக்கத்தை செய்வார். அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு தீமையான காலம் சபைக்கு வந்தபோது தேவ பிள்ளைகள் எல்லாரும் அதிக ஊக்கத்தோடு கூட ஜெபிக்கிறாங்க. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் வைக்கப்பட்டிருக்கிற இந்த காலமும் அதே போலதான். பலவிதமான தீமைகள் பல இடத்திலும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக வருகிறதுனால அதிக ஊக்கமான ஒரு ஜெபத்தை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஒருவேளை நீங்கள் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய ஜெப வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஒருவேளை ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்கிற போது பலவீனங்கள் உங்களுடைய சரீரத்தில் வருகிறதா? அல்லது களைப்புகள் உங்களுடைய சரீரத்தில் இருக்கிறதா? கனநித்திரை உங்களுடைய வாழ்க்கையில வருகிறதா? ஏதோ ஒரு சூழ்நிலைகளினால ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் என்னால் ஜெபிக்க முடியவில்லை என்கிற ஒரு நிர்பந்தமான நிலைமையில நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுடைய சோர்வுகளையும் பலவீனங்களையும் அசதிகளையும் உதறி தள்ளிவிட்டு நீங்கள் அதிக ஊக்கத்தோடு கூட ஜெபிக்க வேண்டிய ஒரு காலத்தில் வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஜெபம் பல பரிசுத்தவான்களை விடுதலையாக்க வேண்டியிருக்கிறது. உங்களுடைய ஜெபம் அநேக ஊழியக்காரர்களை தட்டி எழுப்ப வேண்டியிருக்கிறது. உங்களுடைய ஜெபம் அடைக்கப்பட்டவர்கள், சிறைப்படுத்தப்பட்ட நிலைமையில் இருக்கிறவர்கள் அநேகரை விடுதலையாக்கி அவர்களை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறதற்கு உங்கள் ஜெபம் அவசியமானதாக இருக்கிறது. அதிக ஊக்கத்தோடு கூட தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிற கர்த்தர் மெய்யாகவே உங்கள் நிமித்தம் அநேக ஊழியக்காரர்களையும் கூட ஆண்டவர் விடுதலையாக்கி, அநேக பரிசுத்தவான்களை ஆண்டவர் விடுதலையாக்கி, எந்த ஊழியக்காரர்களுக்காக நீங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறீர்களோ அந்த ஊழியக்காரர்களை குறித்த நல்ல சாட்சிகளை கேட்கத்தக்க விதத்தில் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கிற போது ஊழியக்காரர்களையும் தேவனுடைய பிள்ளைகளையும் குறை சொல்லுகிறவர்கள் அதிகரித்து விட்டார்கள். அவர்களுடைய கிரியைகளை பார்க்கிற போது, அவருடைய வஸ்திரத்தை பார்க்கிற போது, அவருடைய தோரணையை பார்க்கிற போது, அவர்களுக்கு இருக்கிற அந்தஸ்துகளை பார்க்கிற போது, ஆஸ்தியை பார்க்கிற போது பலரும் பல விதத்திலே ஊழியக்காரர்களை குற்றம் சொல்லுகிறார்கள். அநேக இடங்களிலே ஊழியக்காரருடைய தவறுகள் நிரூபிக்கப்படுகிறது. நாம் ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லுகிறதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய குற்றத்தை ஒருவர் மன்னித்து அவர்களுக்காக வேண்டுதல் செய்யுங்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் கர்த்தரை அறிந்திருக்கிறோம், கர்த்தர் நமக்குள்ளாக இருக்கிறார், அந்த விசுவாசம் நமக்கு இருக்கிறது. மற்றவர்களை குற்றம் சொல்லுகிறது ரொம்ப எளிது. ஆனால் அவர்களுக்காக பாரத்தோடு கண்ணீரோடு ஊக்கத்தோட கூட ஜெபம் பண்ணி அவர்களை அந்த பாவ கட்டிலிருந்து விடுதலையாக்கி, அந்த அறியாமையிலிருந்து விடுதலையாக்கி, அந்த சிற்றின்பத்திலிருந்து விடுதலையாக்கி, அந்த உலக ஆசையிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி, அவர்களை திருப்பி கொண்டு வந்து அவர்களை கொண்டு தேவ சித்தத்தை செய்ய வைக்கும்படியான செய்யும்படியான ஒரு விசேஷித்த ஜெபத்தை இப்படிப்பட்டவர்களுக்காக செய்வது என்பது கொஞ்சம் கடினமான காரியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் செய்து ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தருக்கு பிரியமானதை அவர்கள் செய்யும்படியான ஒரு வாய்ப்பை நம்முடைய ஜெபத்தின் மூலமாய் நாம் உருவாக்கி கொடுப்போமானால் நிச்சயமாய் ஆண்டவர் நம் நிமித்தம் சந்தோஷப்படுவார். பேதுருவை குறித்து ஜனங்கள் ஊக்கத்தோடு கூட ஜெபம் பண்ணினாங்க. இன்றைக்கு ஊழியக்காரர்களுக்காக நம்ம அதிக ஊக்கத்தோடு ஜெபிக்கணும். சாட்சி இல்லாத ஊழியக்காரர்களுக்காக கூட நம்ம ஜெபிக்கிற போது நம்முடைய ஜெபத்தின் நிமித்தமாய் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மாற்றத்தை கொடுத்து என்ன நோக்கத்திற்காக கர்த்தர் அவர்களை அழைத்தாரோ அந்த நோக்கத்தை அவர்கள் சரியாய் செய்து முடிக்க கர்த்தர் அவர்களையும் பயன்படுத்துவார். உங்களுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்கிற தேவனாக இருக்கிறார். மூன்றாவது, இவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிற போது இவர்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்ததென்றால் ஒரு மனமாக அவர்கள் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாக இருந்தால். தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்திலே கூடி வருகிற போது தேவ பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு மனம் வேண்டும். சபையார் தான் அதிக ஊக்கத்தோடு கூட தேவ சமூகத்திலே ஜெபம் பண்ணினாங்க. அத்தனை சபையாருக்குள்ள ஒரு மனம் இருக்கிறது. அவர்கள் எத்தனை நாட்களாக ஜெபித்து கொண்டிருந்தார்கள் தெரியலை, எத்தனை மணி நேரங்கள் அவர்கள் ஜெபித்தார்கள் தெரியலை. ஆனால் அவங்க ஜெபித்த நேரமெல்லாம் ஒரு மனதோடு கூட அவங்க ஜெபித்தாங்க. அந்த ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்குள்ள பிரிவினைகள் வரவே இல்லை. இன்றைக்கு அநேக இடங்களில பார்க்கிற போது ஜனங்கள் ஜெபிக்கிற ஜனங்களாக தான் இருக்கிறாங்க, பக்தி உள்ளவங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மனம் இல்லை. ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டாலும் கணவன் மனைவி பிள்ளைகள் கர்த்தரை அறிந்தவர்கள் தான், ஜெபிக்கிறவங்க தான். ஆனால் அவர்கள் குடும்பமாக ஒரு குழுவாக கூடி வந்து ஜெபிக்கிறதற்குள்ளாக அவர்களுக்குள்ளே பிரிவினைகள் வருகிறது. பாருங்க, இப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஜெபங்கள் போய்கொண்டே இருக்கிறது. ஒரு மனமா தேவ சமூகத்தில் ஜெபிக்க முடியலை. ஒரே குடும்பம் தான், ஒரே தகப்பன், ஒரே தாய், ஒரே பிள்ளைகள், அவர்களுக்குள்ளேயே இன்னைக்கு ஐக்கியப்பட முடியலை, அவர்களுக்குள்ளேயே இன்னைக்கு ஒரு மனம் இல்லை. ஆனால் யார் யாரோ சேர்ந்த ஒரு கூட்டம், எத்தனையோ விசுவாசிகள் சேர்ந்த ஒரு கூட்டம், அவர்கள் ஒரு மனமாக தேவ சமூகத்தில் ஜெபித்தாங்க. குடும்பத்தில் இல்லாத ஒரு மனம் அந்த ஜெப வீரர்களுக்குள்ளாக இருந்தது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்களுடைய வீடுகளிலே ஜெபிக்கிற போது ஒரு மனதோடு கூட நீங்கள் ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். அதே போல ஒரு மனமான ஒரு ஜெபம் இந்த தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருந்ததுனால தான் ஆண்டவர் அந்த மிகப்பெரிய கட்டிலிருந்து பேதுரு என்கிற அந்த பரிசுத்தவானை ஆண்டவர் விடுதலையாக்கி கொண்டு வந்தார். சபையார் ஒரு மனதோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்தார்கள். இன்றைக்கு நீங்கள் எந்த சபைக்கு போகிறவர்களாக இருந்தாலும், எந்த போதகருக்கு கீழிருந்து கர்த்தருடைய சத்திய வசனத்தை நீங்கள் கேட்கிறவர்களாக இருந்தாலும், உங்கள் சபையின் விசுவாசிகளோடு கூட ஒருமனப்பட்டவர்களாக நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய சபையின் விசுவாசிகள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், அவருடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருந்தாலும், ஒரு தேவ பிள்ளைகள் நான்கு பேர் ஐந்து பேர் விசுவாசிகள் ஒருமனப்பட்டவர்களாக நீங்க ஜெபிக்கிற போது உங்க ஜெபம் நிச்சயமாகவே மிகுந்த பலனுள்ளதாக இருக்கிறது. ஒரு சிறிய கூட்டம் தான் பேதுருவுக்காக கூடி ஜெபித்தது. அந்த ஏரோதுவே ஆச்சரியப்படுகிற அளவில் அந்த எல்லா போர் சேவர்களும் கலக்கமடைகிற நிலை நிலைமையில ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்தார். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவர் நம்முடைய தேவனாகவே இருக்கிறார். அப்படிப்பட்ட அற்புதங்களை இன்றைக்கும் ஆண்டவரால் செய்ய முடியும். ஐந்து விசுவாசிகள் ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபித்தால் போதும், பத்து விசுவாசிகள் ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபித்தால் போதும். உங்களால் முடியாத காரியம் இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை. ஆனால் ஐந்து பேரும் ஒருமனப்பட்டு வந்து ஜெபிப்பது தான் கடினமான காரியமாக இருக்கிறது. அதற்கு முயற்சி செய்யணும், ஒரு மனதை காத்து கொள்ளணும். ஒரு மனதோடு கூட நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால், எந்த சபையில் வைக்கப்பட்டிருக்கிறீர்களோ, எந்த தேசத்தில் நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிறீர்களோ, எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்குள்ள நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய ஜெபம் அந்த சமுதாயத்தை மாற்றும், சபையை மாற்றும், ஒரு ஊழியக்காரனை மாற்றும், ஒரு தேசத்தை மாற்றுகிறதற்கு வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஆகவே ஒருமனப்பட்டவர்களாக ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கிற போது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அந்த பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கினது போல யார் யார் நம்முடைய தேசத்திலே விடுதலையாக்கப்பட வேண்டியிருக்கிறதோ, சபைகளில் யார் யார் விடுதலையாக்கப்பட வேண்டியிருக்கிறதோ, சமுதாயத்தில் யார் யார் விடுதலையாக்கப்பட வேண்டியிருக்கிறதோ, எந்தெந்த குடும்பத்தில் யார் யார் விடுதலையை பெற்று சமாதானமாய் வாழ வேண்டும் என்று இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் விடுதலையை கொடுத்து ஆசீர்வதிப்பார். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்றைக்கு ஒரு பேதுருவுக்காக சபையார் ஊக்கத்தோடு கூட அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். சுயநலமற்றவர்களாக ஊக்கத்தோடு ஒரு மனதோடு கூட அவர்கள் செய்த ஜெபம், சிறைச்சாலையிலே கட்டப்பட்ட நிலைமையில, மரணத்துக்கு நியமிக்கப்பட்ட நிலைமையில இருந்த ஒரு பேதுருவை விடுதலையாக்கி கொண்டு வந்தது. இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் நாங்கள் ஏறெடுக்கிறதற்கு, எங்கள் சபையார் ஏறெடுக்கிறதற்கு, இந்த தேசத்தில் உள்ள தேவ பக்தியுள்ள தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுத்து இப்படி ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருந்து அநேகரை விடுதலையாக்கி தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே கட்ட ஆண்டவரே ஜெப வீரர்களாக ஜெப வீராங்கனைகளாக செயல்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கிருபை தார். ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்கிறார்கள், பிரயாசப்படுகிறார்கள். ஆண்டவர் அப்படி கடினமாய் தேவ சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதி. அவர்களுக்கு தேவையான பிரதிபலன்களை நன்மைகளை கர்த்தர் அதிகமாய் தார். கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள்ளாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அந்த ஜெப ஆவியினால் ஒவ்வொருவரையும் நிரப்பும். ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம் உண்டாகட்டும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.